ஒவ்வொருவருக்கும் காலை வேளை ரொம்பவே சிறப்பானதா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. காலையில எழுந்ததும் ஏதாவது நல்ல விஷயம் நடந்தது அப்படின்னா அந்த நாள் பூராவும் நல்லாவே இருக்கும் அப்படிங்கிறது பல பேருடைய நம்பிக்கை. அப்படி ஒருத்தருக்கு ஒரு நாள் சிறந்த நாளா அமையணும் அப்படின்னா அவங்க காலையில எழுந்திருச்சதும் சில விஷயங்களை பண்ணலாம். அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறது தான் இப்ப நாம பார்க்க போறோம். காலையில எழுந்திருச்சதும் இரு கைகளையும் தேய்ச்சி கண்களை தொட்டு அதுக்கு பின்னாடி விழிச்சு பார்க்கணும். இப்படி செய்யறதுக்கு பின்னாடி ஒரு ஆன்மீக காரணம் இருக்கு. அது என்னன்னா, நம்ம கை விரல் நுனியில லக்ஷ்மி தேவியும் உள்ளங்கையில சரஸ்வதி தேவியும் மணிக்கட்டு பகுதியில பிரம்மனும் இருக்காங்க. அதனால காலையில எழுந்திருச்சதோ இப்படி ஒருத்தர் செய்யும் போது அன்னைக்கு நாள் சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி படுக்கையில இருந்து காலையில ஒருத்தர் எழுறதுக்கு முன்னாடி பாதங்களை ஸ்ட்ரெச் செய்யணும். அதுவும் கால் விரல்களுடைய நுனி பகுதிய 15ல இருந்து 30 நொடிகள் முன்னோக்கி ஸ்ட்ரெச் பண்ணணும். இப்படி செய்யறதுனால தசை தொகுதிகள்லாம் செயல்பட்டு ஆக்டிவா இருக்கும்.
ஒவ்வொருத்தவங்கக்கிட்டையும் இருக்கிற ஒரு அழகான விஷயம் புன்னகை. காலையில ஒருத்தவங்க எழும்போது புன்னகைச்சுக்கிட்டே எழுந்தாங்க அப்படின்னா அன்னைக்கு நாள் ரொம்ப சாந்தமா அமையும். தூக்கம் கலைஞ்சதுக்கு அப்புறமும் படுக்கையில படுத்துட்டு இருக்கும் போதும் இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான செயல்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் அதை எப்படிலாம் செய்யலாம் அப்படின்னு ஷெட்யூல் போடணும். இந்த மாதிரி கொஞ்ச நேரம் செஞ்சாக்கா ரொம்ப நல்ல தூக்கம் வரும். அதே மாதிரி காலை வேலையும் நல்லபடியா சிறந்து விளங்கும். ஆய்வு ஒண்ணுல தினமும் 8 முறை கட்டிப்பிடிக்கிறது மூலமா உணர்வுகள் சீரா செயல்படுறதா தெரிய வந்திருக்கு. அதனால திருமணமானவங்களா இருந்தா காலையில எழும்போது துணைய கட்டிப்பிடிச்சு கொஞ்ச நேரம் கொஞ்சுங்க. ஒருவேளை சிங்கிள் அப்படின்னா செல்ல பிராணியோட கொஞ்சம் விளையாடணும். இந்த மாதிரி செஞ்சா மனசுல நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்கும். காலையில எழுந்ததும் ஒரு 10 நிமிஷம் தியானம் செய்யறது மூலமா மனசு சாந்தமடைஞ்சு நாள் முழுவதும் சுறுசுறுப்போடவும் மன அழுத்தம் இல்லாமலும் செயல்பட முடியும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி படுக்கை அறையில படுக்கைய பார்த்த மாதிரி கண்ணாடிய வச்சா அது வீட்டுல தீவிர பிரச்சனைய உண்டாக்குமா. அதுலயும் திருமணமானவங்க தங்களோட படுக்கை அறையில கண்ணாடி இருந்துச்சு அப்படின்னா அந்த தம்பதியருக்குள்ள மூன்றாம் நபரால பிரச்சனைகள் உண்டாகுமா. அது மட்டும் இல்லாம தூக்கத்திலையும் பிரச்சனை வரும். இதை வச்சு மன அழுத்தம், சண்டை இந்த மாதிரியும் ஏற்படுமா.